அறுபது நாள் ஃபுட் டெலிவரி ஓட்டி ஒரு லட்சத்தி எழுநூறுபா சம்பாதிச்சிருக்கோங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா thousand four fifty eight order நம்ம ஓட்டியிருக்கோம் அறுபது நாளில். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு ஆர்டர் ஓட்டியிருக்கேன். மொத்தம் எத்தனை கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன்னா அறுபது நாளில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேங்க. ஒரு நாளைக்கு நூற்றி பதினாறு கிலோமீட்டர் வந்து ஆவரேஜாக ஓட்டியிருக்கேன். இப்போ இந்த காசை வச்சு நம்ம ஆல்பம் சாங் பண்ணுறதுக்காக ரெடி ஆயிட்டோங்க. நான் எதுக்காக அறுபது நாளில் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும்னு ஒரு சேலஞ்ச் பண்ணேன்னா, நான் இந்த வருஷத்துக்குள்ள ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் பண்ணணுன்ட்டு இருக்குங்க. அதனால தான் நான் வந்து எனக்கே ஒரு டைம் லைன் தந்தேன், அறுபது நாளில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் மறுபடியும் இருக்கிற டேஸில் வந்து இன்னொரு ப்ராஜெக்ட்டுக்காக நம்ம ரெடி ஆகணும்னு தான் இந்த சேலஞ்சை பண்ணேன். இதுக்கப்புறம் ஆல்பம் சாங்கோட அப்டேட்ஸ் வந்து கண்டினியூவாக வருங்க. பாய் பாய் பாய். அறுபது நாளில் ஒரு லட்சம் சம்பாதிச்சு ஆல்பம் சாங் டைரக்ட் பண்ணணும் தான் இந்த சேலஞ்சை நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆல்பம் சாங் ரிலீஸ் ஆயிடுச்சு, அதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வியூஸ் வந்து நாங்கள் அச்சீவ் பண்ணிட்டோம். ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. உங்கள் சப்போர்ட் இல்லைனா இது நடந்திருக்காது. மறுபடியும் என் டீமுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் thanks and உங்களுக்கும் thanks. ஏன்னா எல்லாருமே அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப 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 thanks. அதோட லிங்க் வந்து ஸ்டோரிலையும் தரேன், பயோலையும் தரேன், போய் பாருங்கள். அப்படி இல்லைனா Askar O G வைப்ஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கனாலும் வரும், இல்லைனா நிறைவேறா கனவு சாங்கோட டைட்டில் போட்டாலும் யூடியூப்பில் வருங்க.